வாழ்த்துரை வழங்குவதற்காக பெண்ணிய ஆய்வாளர், பௌத்த சிந்தனையாளர், மேனாள் தமிழ்துறை தலைவர், எத்திராஜ் மகளிர் கல்லூரி முனைவர் அரங்கமல்லிகா அம்மையாரை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நேரம் எனக்கு சாதகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம், பேராசிரியர் அரசு பற்றி சொல்லியே ஆகணும். அவருடைய வகுப்பை நேராக நாங்கள் கேட்டது கிடையாது. அவரிடம் படித்த மாணவர்கள் அவ்வப்பொழுது வந்து என்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு இன்னைக்கு வகுப்புல இப்படி பேசினாரு, நாங்கள் இப்படி வந்து கேள்வி கேட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல. அந்த பசங்க சொல்லையிலே எனக்கு அப்படி தோணும். அதை நேரிடையாக பல மேடைகளில் நான் கேட்டிருக்கேன்னாலும் கூட ஆகச்சிறந்த ஒரு விவாதம்ங்கிறது இன்றைக்கு இப்போ பேசுனதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சரியான ஒரு செய்தியை அவர் பகிர்ந்திருக்கிறார். எனக்கும் இந்த கேள்வி இருந்தது. திருக்குறளையும் மணிமேகலையும் ஒப்பிடும் பொழுது எதை வைத்து அவர் ஒப்பிடுகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வந்துகிட்டே இருந்தது. அதற்கு பேராசிரியர் அரசு அவர்கள் சொன்ன அந்த சாராம்சம் என்பது மிக முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். அதோடு கூட அவர் சொன்ன அத்தனை விஷயத்தையுமே நான் வந்து ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு இந்த வரலாற்று போக்கில் ஆய்வு செய்யறதுல எனக்கு நிறைய சிக்கல்கள் உண்டு. எனக்கு தனிப்பட்ட முறையில் திருக்குறளை கால ஆராய்ச்சின்னு கொண்டு வந்து இதில் வச்ச உடனே என்னால் அதை படிக்க முடியல. வெளிப்படையாக சொன்னால் என்னால் அதுக்குள்ளே போகவே முடியல. ஆனாலும் கூட பேராசிரியர் ஜெயபாலன் சொன்னதை போல, பேராசிரியர் அரசு சொன்னதை போல தனிப்பட்ட முறையில் இன்றைக்கு இந்த நூலினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ரமேஷ் அவருடைய உழைப்பை நாம் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். க இருபத்தி ரெண்டு நூல்கள் அவர் எழுதியிருக்கிறார் என்ற செய்தியை பார்த்து நான் வியந்தேன். அது மாத்திரமல்ல, அந்த முன்னுரையிலே இந்த திருக்குறளும் மணிமேகலைங்கிற இந்த நூலினுடைய முன்னுரையில் அவர், நான் ஏன் இதை தனியாக ஒரு கட்டுரையாக எழுதுகிறேன், அதை நூலாக தொகுக்கிறேன், இது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூன்று பக்கத்துக்கு இருக்கு இந்த நூல். சிறு நூலாக இருந்தாலும் ஒரு ஆய்வு செய்வதற்கு உரிய வேலையை, ஒரு ஆய்வு எப்படி இருக்க வேண்டும், ஆய்வு பணியை எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக நுணுக்கமாக இந்தந்த காரணங்களால் நான் இந்த நூலை தனியாக இந்த கட்டுரையை விரிவாக எழுதியிருக்கிறேன் என்று சொல்லி இந்த நூலில் ஒரு அழகான ஒரு முன்னுரை வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, என்னை பொறுத்தவரையில் இந்த திருக்குறளும் மணிமேகலையும் இந்த நூலானது பேராசிரியர் அரசு சொன்ன அந்த விவாதம், அந்த அரசியல் பார்வை, வை ஆ வைதிக மரபு தாண்டி ரொம்ப நேரமாக பார்க்கறதாக இருந்தால் இதில் பௌத்தம் என்ன சொல்லி இருக்கு, திருக்குறள் என்ன சொல்லுகிறது. இப்போ மணிமேகலையில் ஐவகை சீலங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த ஐவகை சீலங்கள் திருக்குறள்ல இருக்கா? அவர் அப்படிதான் அதை பார்த்துருக்கார். அப்படிதான் நான் வந்து இந்த நூலை வந்து புரிஞ்சுக்கிறேன். அப்போ அந்த ப பஞ்சசீலங்கள் என்று சொல்லக்கூடிய பொய் சொல்லக்கூடாது, களவு கூடாது, காமம் கூடாது, கண்ணுண்ணக்கூடாது, கொலை செய்யக்கூடாது என்று சொன்னால் இந்த பௌத்த அடிப்படை தத்துவம் என்பது திருக்குறளில் கல்லாமைன்னு இருக்கு, பொய்யாமைன்னு இருக்கு, கொல்லாமைன்னு இருக்கு, கல்லுண்ணாமைன்னு இருக்கு, பிறன்மனை நயத்தல்னு இருக்கு. இப்ப இந்த மாதிரியான ஜஸ்டிஃபிகேஷனோட தான் அவர் வந்து இந்த நூலை எழுதியிருக்கிறார். அதே போலதான் அவர் வந்து புத்தருடைய பேருரைகள் சார் சொன்னது போல மஜ்ஜிம நிகாயமா இருக்கட்டும், அல்லது குந்தக நிகாயமா இருக்கட்டும், அல்லது அங்குத்தர நிகாயமா இருக்கட்டும், இந்த உரைகள்ல இருந்து சிறு சிறு பகுதிகளை எடுத்துக்கொண்டு அது எந்த குறளோடு பொருந்துகிறது என்று பார்க்கிற ஒரு அப்ளிகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ அதுதான் அவர் இந்த நூலில் வைத்திருக்கிறார். அதுல ஆனா அது சொல்லி இருக்கிற விதம் தான் நாம வந்து சார் சொன்னது மாதிரியே ரொம்ப உண்மையாக அந்த ஆய்வுக்கு தன்னை பொருத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது என்னால் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல செம்மொழி நிறுவனத்துக்கு மணிமேகலையில் பௌத்த பண்பாட்டு விழுமியம் என்ற ஒரு ஆய்வேடு நான் சமர்ப்பித்த பொழுது அதுல இந்த அமுத சுரபினா என்ன, அமுதம்ங்கிறது என்ன, அமிழ்துனா என்ன, ஆஹ் அமுதுங்கிற சொல் அமிழ்தம் அதனுடைய வேர் சொல்லாக இருக்கிறது என்ற அந்த அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றதா அடிச்சொல் வேர் சொல்கிற அந்த நிலையிலிருந்து நான் பன்னெண்டாவது வருஷமே ஆஹ் செம்மொழி நிறுவனத்துக்கு கொடுத்துட்டேன். ஆனால் அதெல்லாம் இதில் எழுதியிருக்காரு அவர். அப்போ இதை நான் பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சு, என்னோட புக்கு செம்மொழி நிறுவனம் கொண்டு வரல, அதனால இப்போ இவர் எனக்கு முன்னோடியாக மாறுறார். ஆஹ் அமுத சுரபிங்கிற ஒரு சொல்ல வந்து இவர் எப்படி எழுதியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆனால் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அமுத சுரபிக்கு பின்னால் இருக்கிற கதை எத்தனை பேருக்கு தெரியும்? ஒன்னே ஒன்று புராணம், பாற்கடலை கடைந்தாங்க, தேவர்கள் வந்து அமுது சாப்பிட்டாங்க. ஏன்னா தேவர்கள் மட்டும்தான் அமுது சாப்பிட முடியும், அசுரர்களோ வேற யாரும் அமுது சாப்பிட முடியாதுன்னு ஒரு கதை கட்டி விட்டுருக்காங்க. அப்ப இந்த கதையை பௌத்தம் எப்படி பார்த்திருக்கிறதுங்கிறத நம்ம வந்து அதுதான் இவர் இதுல வைக்கிற ஒரு விஷயம். இப்போ சுரபின்னு சொல்லும் பொழுது சுரபிங்கிறதுல சுரங்கிறது அடிச்சொல்லா இருக்கு, அமுதம் சுர சுரனா கொடுத்தல் அப்படின்னு வரும். அப்ப அமுதத்தை கொடுக்கிற ஒரு விஷயம் எப்படி மணிமேகலை தன்னுடைய அட்சய பாத்திரத்திலிருந்து பிச்சை கொடுத்தாள் என்று பார்க்கிற அந்த பார்வை. அதை நம்ம வந்து அட்சய திருதையெல்லாம் ஒன்று சொல்லி இன்னைக்கு வேற மாதிரியெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பௌத்தம் முழுமையாக மனிதனுடைய பண்பாட்டை, மனிதனுடைய விழுமியத்தை பேசுகிறது, அன்பை பேசுகிறது, இரக்கத்தை பேசுகிறது, கருணையை பேசுகிறதுங்கிற இந்த இந்த ஒரு இடத்தோட நம்ம வந்து நிறுத்திக்கலாம். அப்ப அன்பை சொல்லக்கூடிய, இரக்கத்தை சொல்லக்கூடிய, பண்பை சொல்லக்கூடிய பௌத்த இலக்கியத்தினுடைய சாராம்சம் திருக்குறளில் இருக்கிறதா இல்லையா? அன்புடைமை இருக்கு, அருளுடைமை இருக்கு, இல்வாழ்க்கை இருக்கு, வாழ்க்கை துணை நலம் இருக்கு. அப்ப இது எல்லாமே எதை சார்ந்திருக்கிறது என்று சொன்னால், அடிப்படையில ஒரு மனிதன் சக மனிதனுக்கு அன்பு செய்யணும் என்று சொல்லுவதில் தான் அடங்கி இருக்கிறதுங்கிற இதுதான் இந்த ரெண்டு இந்த நூலையும் அவர் எடுத்துக்கொண்டு விவாதித்திருக்கிற ஒரு போக்காக என்னால பார்க்க முடிகிறது. அது ஒன்னொன்றுக்கும் ஒரு குறள் சொல்லலாம். இப்ப களவுனா உள்ளத்தார் உள்ளது ஒழுகில் அப்படின்னு நம்ம ஒரு குறள் சொல்லலாம். கொலை செய்யாத அப்படின்னா நல்லார் எனப்படுவது யாதனின் யாதென்றும் கொல்லாமை சூழும் நெறி அப்படிங்கிறாரு. எதுக்காகவும் யாரையும் கொல்லக்கூடாது என்று சொல்லுவதுங்கிறது ஒரு மரபு. அப்ப இந்த மாதிரியான குறள் அதிகாரம், அந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் பௌத்தத்தோடு ஒத்து போகின்றதா என்று பார்க்கிறார் அவர். அதாவது மணிமேகலையோடு ஒத்து போகிறதா என்று பார்க்கிறார். அது ஒத்து போகிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லாத்துக்கும் மேல இந்த பௌத்த சிந்தனை என்று நம்ம பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க துன்பம், துன்பம், அதாவது பிறந்தோர் உருவது பெரும் துன்பம். இந்த பிறவி என்பதே துன்பம் சார்ந்ததாக இருக்கிறது. அப்ப இந்த துன்பத்திலிருந்து விடுதலை உண்டானா விடுதலை உண்டு. நோய் இருக்கு, நோய்க்கான காரணம் இருக்கு, காரணத்தை தீர்த்து கொள்வதற்கு வழி இருக்கு, அதிலிருந்து விடுபட்டா ஒரு நல்ல மனித வாழ்க்கை இருக்குன்னு சொல்லக்கூடிய பௌத்த தத்துவம் திருக்குறள்ல நீங்க எல்லா அதிகாரத்திலையும் நீங்க அது மிக முக்கியமானது. திருக்குறளை பொறுத்தவரையில ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான வாழ்க்கையை அது எப்படி பேசுகிறது. நெருநல் உளன் ஒருவன் இல்லை என்று பெருமை உடைத்து உலகுன்னு சொல்ற அந்த ஒரு ஒரே ஒரு குறள் ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான குறளாக இருக்கிறது. நேற்றுக்கு ஒருத்தன் இருந்தா அப்படி நம்ம சொல்றோமே தவிர நீ நேற்றும் இருந்து கொண்டிருக்கிறான் நம்ம சொல்ல முடியுமா? வள்ளுவரெல்லாம் சொல்ல முடியாது. அதுதான் பெருமை உடைய இந்த உலகமாக இருக்கிறது சொல்லக்கூடிய இந்த தத்துவத்தினுடைய சாராம்சத்தை தான் வந்து இந்த பகுதியில வந்து அவர் நிறைய சொல்றார். அது சார் சொன்னது மாதிரி எல்லாருடைய ஆராய்ச்சிகளையும் உள்ள போய் படிச்சு பார்த்திருக்கார். அவருக்கு அதுல எது கன்வின்சிங்கா இருக்கோ அதையெல்லாம் இந்த இடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாருங்கிறதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போல இந்த பாத பங்கயம், அதாவது மலர்மிசையினால் மானடி சேர்ந்தார்க்கு நிலமிசை நீடு வாழ்வார், அதாவது புத்தர் வந்து தாமரை மலரில் அமர்ந்திருந்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு தத்துவம் இங்க திருக்குறளில் எப்படி பார்க்கப்பட்டிருக்கிறது. பண்டிதர் அயோத்திதாசர் கூட இந்த பௌத்த பௌத்தம் சார்ந்துதான் திருக்குறள் முழுவதுமாக அவர் ஆராய்ச்சி செய்திருக்கிறார். அதனால கூட இவர் இன்றைக்கு இந்த நூலை இப்படி எழுதுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப பண்டிதருடைய பார்வை, பண்டிதர் ரொம்ப லாஜிக்கான சில விஷயங்களை சொல்லியிருக்கார். ஆனா சமண இலக்கியம்தான் திருக்குறள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்திலிருந்து சற்றே மாறுபட்டு இது பௌத்தத்திற்கானதுதான் ஆணித்தரமா சொல்லுவதற்கான காரணங்களே வந்து பண்டிதர் அயோத்திதாசனிலிருந்து தான் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அதனுடைய பின்னணியாகத்தான் அவர் இதை பார்த்திருப்பார் என்று நான் நம்புகின்றேன். மிக விரிவாக பேசணும் நான் நிறைய வச்சிருந்தேன். ஆனா இப்போ நேர நெருக்கடி காரணமாக என்னால் பேச முடியல. தொடர்ந்து நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். தொடர்ந்து பேராசிரியர் அரசு சொன்ன அந்த இயற்கை மரபு சார்ந்த விஷயமும் ஆவைதீக மரபு சார்ந்த செய்திகளும் வைதீக மரபு என்ன சொல்லுகிறது என்ற செய்திகளும் இந்த மூன்றையும் நாம வந்து மறுபடியும் மறுபடியுமாக ஆய்விற்கு உட்படுத்தி மீண்டும் இந்த திருக்குறளும் மணிமேகலையும் எழுதப்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலை நான் ரமேஷ் அவர்களுக்கு வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.